பகுத்தறிவு இல்லாமல் IPS படித்தாலும் பிரயோஜனம் இல்லை என்றும் சாட்டையால் அடித்துக் கொள்பவர்களையும் சேர்த்து திருத்த வேண்டிய கடமை இருப்பதாகவும் திராவிட கழக தலைவர் வீரமணி தெரிவித்துள்ளார். இந்திய பகுத்தறிவாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பின் 13வது மாநாடு திருச்சியில் நடைபெற்றது. மாநாட்டின் நிறைவு பகுதியாக திருச்சி புத்தூரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் திராவிட கழக தலைவர் கி.வீரமணி, நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. ராசா, நடிகர் சத்யராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் உரையாற்றிய கி.வீரமணி, IPS படித்தும் பகுத்தறிவு இல்லாததால் தான் சாட்டையை தூக்கிக் கொண்டு வருவதாக அண்ணாமலையை விமர்சித்தார். மணிப்பூர் சம்பவத்திற்கு யாரை சாட்டையால் அடிப்பது என ஆ. ராசா கேள்வி எழுப்பினார்.
சும்மா சாட்டையை தூக்கி பிரயோஜனம் இல்லை. எனக்கு என்ன வருத்தம்னா, கஷ்டப்பட்டு ஒரு விவசாயினுடைய பிள்ளை மிகப்பெரிய அளவிற்கு IPS வரக்கூடிய அளவுக்கு செய்ததுன்னா திராவிடர் இயக்கத்தினுடைய அரும்பெரும் சாதனை. அரசியல் அறிவுக்காக லண்டன் கூப்பிட்டுருக்கிறாங்க. இனிமே வந்த உடனே அவர் பாருங்க எத்தனை ஆக்கபூர்வமான செயல்கள்லாம் செஞ்சு உலக நாட்டில எல்லாம் ஒரு பெரிய கல்லூரி தத்துவத்தை சொல்ல போறாருன்னு பார்த்தா கடைசியில சாட்டை எடுத்துட்டு போறேன்னு சொன்னா, பகுத்தறிவாளர்களாகிய நாம் எல்லாரையும் திருத்தணும், அவர் உட்பட அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு வந்திருக்கிறோம்.
இங்க ஒருத்தர் சாட்டையால் அடிச்சுக்கிறார். ஒரு பெண்ணுக்கு சாட்டையால் அடிச்சுக்கிறிய, யாரோ ஒரு பையன் யாரோ ஒரு காட்டுமிராண்டித்தனம் பண்ணாங்கிறதுக்காக நீ சாட்டையில் அடிச்சுக்கிறிய தம்பி, IPS படிச்சிருக்கியே, ஒரு பொண்ணை அம்மனமா கொண்டு போய் 200 பேர் அழைச்சிட்டு போய் வீடியோ எடுத்து செல்போன்ல வீடியோ எடுத்து கொண்டு போய் யார் கற்பழிக்கணுமோ அவன்கிட்டே ஒப்படைச்சிட்டு வரான காவல்துறை. அதுக்கெல்லாம் நாங்கள் அடி கொடுக்கணும்னா யார் யார் அடிக்கிறது? மணிப்பூர் கவர்னர் அடிக்கிறதா, மணிப்பூர் முதலமைச்சர் அடிக்கிறதா? இது வரைக்கும் அந்த ஊருக்கு போகாம இருக்கிறாரு ஒருத்தர், அவர் என்ன பண்றது? இதுக்கெல்லாம் என்ன காரணம்? பகுத்தறிவு இல்லாததுதான்.
பின்னர் பேசிய நடிகர் சத்யராஜ், பகுத்தறிவு சிந்தனை கொண்டவர்கள் ஒன்றிணைந்து இந்தியாவை பெரியார் மயமாக்கி மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
ஏன்னா வைக்கத்துல தந்தை பெரியார் நடத்திய அந்த போராட்டத்தின் 100வது ஆண்டு நிறைவு விழாவை இருவரும் சேர்ந்து மிகச் சிறப்பாக நடத்திவிட்டார்கள். இதை போன்று பகுத்தறிவு எண்ணம் உள்ளவர்கள் ஒன்றிணைத்து அடுத்த முறை இந்தியாவிலும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து இந்தியாவையும் பெரியார் மயமாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பெரியார் மயமாக்குறதுனா வேற ஒன்றும் இல்லைங்க, எல்லாரையும் புத்திசாலியாக்குறது, அவ்வளவுதான், வேற எதுவும் கிடையாது.
முன்னதாக பொதுக்கூட்டத்தில் கி.வீரமணி தலைமையில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த வீரமணி பூஜா தம்பதியினர் சுயமரியாதை திருமணம் செய்து கொண்டனர். கூட்டத்தில் பகுத்தறிவாளர் சங்கங்களைச் சேர்ந்தவர்கள், திராவிட கழகத்தினர், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News Bell Icon click பண்ணுங்க.